ஆலயங்களில் இருக்கும் தெய்வ திரு உருவங்களை தொட்டு வழிபாடு செய்வது சரியான முறையா?
கோவில்களுக்கு சென்று வழிபடுபவர்கள் தங்களுடைய பக்தி பரவசத்தால் தெய்வ விக்கிரகங்களை தொட்டு தொட்டு வழிபடுறதை நாம் பார்க்கிறோம். துர்க்க சந்நிதிக்கு போறா அப்படின்னா உடனே துர்க்கையினுடைய காலை தொடுறது, பிள்ளையாருடைய வயத்தை தொடுறது, இந்த மாதிரி பல பேர் அப்படி தொட்டு தொட்டு ஒத்திக்கிறா. அதை நாம் பார்க்கிறோம். இது அவ பக்தி பரவசத்தினால பண்றா, அது வாஸ்தவம். அப்படி இருந்தாலும் அந்த தெய்வங்களை, அந்த விக்கிரகத்துல தெய்வமே இருக்கு. சாட்சாத் விநாயகரே அங்க இருக்கார், துர்க்கையே அங்க இருக்கா, பரமேஸ்வரனே அந்த லிங்கத்துல இருக்கார், நாராயணனே அந்த விக்கிரகத்துல இருக்கார். அப்படிங்கிற பொழுது அவளை தொடறதுக்கு அப்படிங்கிறதுக்கு பல நியமங்கள் தேவை. தீட்சைகள் எடுத்துட்டு இருக்கணும், ரொம்ப சுத்தமாக இருக்கணும், அந்த குறிப்பிட்ட ஆடைகள் அணிந்திருக்கணும், குறிப்பிட்ட முறையில இருக்கணும், குறிப்பிட்ட சம்ஸ்காரங்களை அடைந்திருக்கணும். இந்த மாதிரி பல கட்டுப்பாடுகள் இருக்கு. அப்படிலாம் இல்லாம நாம் போய் அந்த தெய்வங்களை சாட்சாத்தா தொடர்றது அப்படிங்கிறது அவர்களை அவமதிப்பதற்கு சமானம். நாம் சாதாரணமாக சிந்தனை பண்ணுவோம். ஒரு பொது இடத்துல ஒரு பெரிய நபர் வந்து உட்காண்டிருக்கார், ஒரு மினிஸ்டர் வந்து உட்காண்டிருக்கார், இல்லை ஒரு பிரசிடென்ட் வந்து உட்காண்டிருக்கார், சேர்மேன் உட்காண்டிருக்கார் அப்படின்னா நாம் எவ்வளவு ஜாக்கிரதையாக பத்து அடி தள்ளி நிற்போம். கிட்ட போறதுக்கே அனுமதி வாங்கிட்டு தான் போவோம். ரொம்ப ஜாக்கிரதையா அவரை அணுகுவோம். சட்டுன்னு போய் அவரை தொட்டு கையை பிடிச்சி இழுப்போமா, கை தொட்டு பேசுவோமா? இப்படி பேசினா அது அவமானமாக கருதப்படும் இல்லையா? அது மாதிரிதான் தெய்வங்கள்ங்கிறது எவ்வளவு பெரியவாவா அவளை தொடறது அப்படிங்கிறது தவிர்க்க வேண்டிய செயல். பக்தியினால நீங்க அவளை நல்லா பிரார்த்தனை பண்ணுங்கோ, நமஸ்காரம் பண்ணுங்கோ, சகல ஸ்ரேயஸும் ஏற்படும். தொட்டு வழிபடுவதை தவிர்க்க வேண்டும். ராம் ராம்.